இன்னைக்கு பெரும்பாலான இடங்கள்ல வீட்டில் சாப்பிடுகிற முறை தாண்டி உணவகங்களில் சாப்பிடுகிற ஒரு கலாச்சாரம் இன்னைக்கு நிறைய வந்திருக்கிறது. அப்படி உணவகங்களில் சாப்பிடுகிற போது பெரும்பாலான நேரங்களில் எல்லோருமே இன்றைக்கு அந்த உணவு பரிமாறுபவரிடம் எப்படி கேட்கிறோம் நம்முடைய உணவை என்று கேட்டால், சோறு கொடுங்கள் என்று இன்றைக்கு கேட்பது என்பது நாகரீகம் கருதி நிராகரிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு பதிலாக ஒயிட் ரைஸ் கொடுங்க, சாதம் கொடுங்க அப்படின்னு கேட்கிறது பெருமையாகவும், சோறு என்கிற வார்த்தையை பயன்படுத்தினால் அது தாழ்மையாக இருப்பதாகவும் இன்றைக்கு எண்ணிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் உண்மையிலேயே சோறு என்கிற வார்த்தை எவ்வளவு பெருமையுடைய வார்த்தையாய் நம்முடைய சங்கத் தமிழர்கள் பயன்படுத்தி இருந்தார்கள் என்று பார்க்கிற போது, அகநானூற்றிலே வரகரிசி சோறும் என்கிற ஒரு வார்த்தை வருகிறது. பட்டினப்பாலையில் சோறு வாக்கிய கொழுங்கஞ்சி என்கிற வார்த்தையை பதிவிடுகிறார்கள். புறநானூற்றிலே புது நெல் வெண் சோற்று என்கிற வார்த்தை பயன்படுத்தப்படுகிறது. பதிற்றுப்பத்திலே வெண்ணெல் வெண் சோற்று என்று பயன்படுத்தப்படுகிறது என்றால், சங்க இலக்கியங்களில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட சோறு என்கிற வார்த்தை பயன்படுத்தப்பட்ட வரிகள் வருகிறது. அதிலும் அந்த சோற்றுக்கு இணையாக இருநூறுக்கும் மேற்பட்ட கலை சொற்கள் பயன்படுத்தப்பட்டது இன்றைக்கு அழிந்து போயிருக்கிறது. ஒன்றே ஒன்றை யோசித்து பாருங்கள். இன்றைக்கும் வீடுகளில் அம்மாவிடம் பசியோடு இருக்கிற பிள்ளைகள் ஓடி போய் அம்மா பசிக்குது எனக்கு சோறு போடுறியா அப்படின்னு கேட்கிற போது, அந்த வார்த்தையை உச்சரிக்கிற போது தாய்மை உணர்வோடு அந்த தாய் அந்த சோற்றை பரிமாறுகிற போது அந்த குழந்தை பசியாறுவதும் தாய் உணவு பரிமாறுவதும் எவ்வளவு இனிமையான காட்சியாய் நம் கண்களுக்கு விரிகிறது. ஆனால் இன்றைக்கு நாம் நாகரீகம் கருதி அதை நிராகரித்திருக்கிறோம். இனிவரும் காலங்களிலாவது நம் தமிழ் மரபில் சங்கத் தமிழர்கள் பெருமையாய் உச்சரித்த சோறு என்கிற வார்த்தையை பயன்படுத்துவோம்.